அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஹஸ்ரத் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியான பகுதியை பார்ப்போம். அன்னை ராபியா அவர்களின் பெற்றோர் ஒருவர் பின் ஒருவராக இறந்துவிட்டார்கள். அதன் பின் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது பசராவில். அது மக்களை மிகவும் கஷ்டத்துக்குள்ளாக்கியது. ராபியாவின் உடன் பிறந்தோர் பஞ்சத்தின் கொடுமை தாங்க இயலாமல் பல்வேறு இடங்களுக்கு பிரிந்து சென்று விட்டார்கள். எனவே இப்பரந்த உலகில் சின்னஞ்சிறு வயதில் ராபியா அவர்கள் அனாதையாக விடப்பட்டார்கள். அவர்களை ஏறிட்டு பார்க்க யாரும் இல்லை. ஆனால் அவர்களை ஒருவன் ஏறிட்டு பார்த்தான். எதற்காக? அவர்களை பாதுகாப்பதற்காகவா? இல்லை ஆதரிப்பதற்காகவா? இல்லை இல்லை, அவர்களை பிடித்து அடிமை சந்தையில் விற்று பணம் சம்பாதிப்பதற்காக. ஆம், அவன் அவர்களை பிடித்து அடிமை சந்தையில் 6 திர்ஹம்களுக்கு விற்றுவிட்டான். அனாதை ராபியா இப்பொழுது ஒரு அடிமையாகி விட்டார்கள். ராபியா அவர்களின் எசமான் அவர்களை படுத்திய பாடோ கொஞ்சம் நஞ்சமில்லை. கடினமான வேலைகளை கொடுத்து அதை உடனே முடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுவார்கள். அவற்றை அவர்கள் இன்முகத்துடன் ஏற்று இனிதே முடித்து வருவார்கள். ஒரு நாள் தம் எசமானன் சொன்ன வேலைக்காண்டி வெளியே சென்றார்கள். அப்பொழுது தீயோன் ஒருவன் அவர்களை நோக்கி வருவதைக் கண்டதும் அவர்கள் பயந்து விரைந்து ஓடினார்கள். ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்தார்கள். அதன் காரணமாக அவர்களின் கையில் அடிபட்டு கையொன்று முறிந்தது. அப்பொழுது அவர்கள் தங்களின் முகத்தை மண்ணில் புதைத்த வண்ணம் அழுதார்கள். இறைவனே, நானோ எவருமற்ற அனாதை, திக்கற்ற ஏழை, ஒருவரின் கீழ் பணியாற்றும் அடிமை, பற்றாக்குறைக்கு என் கையும் ஒடிந்தது. எனினும் இவற்றிற்காக நான் கவலைப்படவில்லை. நீ என்னை ஏற்றுக்கொண்டாயா இல்லையா என்பதே என்னுடைய கவலை. அதுவே எனக்கு அளவற்ற மனவேதனை கொடுக்கிறது என்று கூறி அழுதார்கள். அப்பொழுது ராபியா, கவலைப்படாதீர்கள். மறுமையில் நீர் பெறவிருக்கும் உச்ச நிலை கண்டு இறை அண்மையில் உள்ளவர்களும் பொறாமைப்படுவார்கள் என்று உருவ தோற்றமின்றி ஒரு ஒளி முழங்கியது. இதன் பின் இல்லம் வந்தடைந்தார்கள் ராபியா. தன் எஜமானனின் மனம் கோணாதபடி அவர்கள் சொன்ன அனைத்து வேலைகளும் சரிவர செய்து வந்தார்கள். அத்துடன் பகலெல்லாம் நோன்பு நோற்றார்கள், இரவெல்லாம் நின்று வணங்கி வந்தார்கள். ஒரு நாள் எவரோ ஒருவர் ஈன குரலில் அழுவது போன்ற சப்தம் ராபியாவின் எசமான் காதுகளில் விழுந்தது. அவர்கள் சப்தம் வரும் திசையை நோக்கி நடந்தார்கள். அப்பொழுது வீட்டின் மேல் மாடியில் ராபியா தனியாக அமர்ந்து, இறைவனே, நானோ ஒரு அடிமை, எசமான் வீட்டு வேலைகளெல்லாம் செய்து முடித்து உன் திருமுன் வருவதற்கு இத்தனை நேரம் ஆகிவிட்டது. நான் மட்டும் சுதந்திரமுள்ளவளாக இருப்பின் என்னுடைய ஒவ்வொரு மூச்சையும் உன்னுடைய வணக்கத்திலேயே செலவழித்திருப்பேன்.
என்பதை நீ நன்கறிவாய். எனினும் நான் என்ன செய்வது? என்னை தான் ஒருவருக்கு நீ அடிமையாக்கி விட்டாயே. எனவே நான் தாமதித்து வருவதற்காக நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று இறையஞ்சி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களின் தலைக்கு மேல் ஒரு பேரொளி இருந்தது. அதனை கண் சிமிட்டாது பார்த்து கொண்டிருந்தார்கள் அவர்களின் எசமான். அப்பொழுது அவர்களின் உள்ளத்தை ஒரு மாபெரும் பயம் ஆட்கொண்டது. காலை விடிந்தது. ராபியாவின் எசமான் அவர்கள் ராபியாவை ராபியா ராபியா என்று அழைப்பதற்கு பதிலாக அம்மையே அம்மையே என்று அழைத்தார்கள். அவர்கள் தம் முன் வந்ததும், அம்மையே, நான் இவ்வளவு நாள் உங்களுக்கு இழைத்து வந்த அனைத்து கொடுமைகளுக்காகவும் என்னை மன்னிப்பீராக. நான் இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை வழங்கிவிட்டேன். தாங்கள் எங்களின் இல்லத்திலே இருப்பின் நாங்கள் உங்களுக்கு ஊழியம் செய்கின்றோம். இல்லையெனில் தங்களின் விருப்பம் போல் தாங்கள் செய்யலாம் என்று கூறினார்கள். அதை கேட்ட பின்னர் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மகிழ்ச்சி பூத்தவர்களாக துள்ளி குதித்தார்கள். தம் எசமானிடம், இல்லை இல்லை, நான் தனித்தொதுங்கி இறை வணக்கத்தில் ஈடுபட விரும்புகின்றேன் என்று கூறி நன்றியுடன் விடைபெற்று அவ்வில்லம் நீங்கினார்கள். இத்துடன் அன்னை ஹஸ்ரத் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அடிமை வாழ்வு முடிவுற்றது. அவர்கள் எவ்வாறு இறை வழிபாட்டில் ஈடுபட்டார்கள் என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.